இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பெருசாக கிடச்சிது நெத்திலி மீன். ரொம்ப ஈஸி. இது வந்து பேச்சுலர்ஸ் கூட சீக்கிரம் கழுவிடலாம். இதில் வந்து செதில்லாம் ஒன்றும் இருக்காது. மண்டையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த நடுவில் உள்ளதை வந்து க்ளீன் பண்ணிக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது இது. வாங்க, இது எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு. இது நல்லா வெடிக்கட்டும். இது வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு. இந்த இதுக்கு வந்து வெள்ளைப்பூண்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 இனுக்கு கருக்கப்பிள்ளை. இது நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வரட்டும். ரொம்ப எல்லாம் இது பண்ண வேண்டாம். இந்த நெத்திலி மீன் வந்து நல்ல பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. நிறைய புரோட்டீன்லாம் நல்லா இருக்கிறதுனால இந்த இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட்றது ரொம்ப இது ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது இது. அதனால இதை வந்து வாரத்துக்கு ஒரு ட்ரிப்புனாலும் நம்ம வந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. இந்த இதில் வந்து உங்களுக்கு வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை போடுங்க. அப்படி இல்லாட்டினா இங்கே பாருங்கள், தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு 1 ஸ்பூன் கூட போட்டுக்கிறலாம். எனக்கு கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுனால போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள். இவ்வளோ தான் இதோட ரேஷியோ. எப்போயுமே குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டினா இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். மிளகாய்த்தூள் கொஞ்சம் கூடவும் மல்லித்தூள் கொஞ்சம் கம்மியாகவும் போடணும். இதிலேயே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அவ்வளோதான். இதை கொஞ்சம் லேசாக எண்ணெயில் பிரட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து புளி கரைச்சி வச்சுக்கோங்க. புளி வந்து நான் கொஞ்சம் குறைச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக போடுறேன். கொஞ்சமாக கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் இதில் வந்து கொஞ்சம் தக்காளி அரைச்சி போட போகிறேன். நீங்கள் எப்பயுமே வந்து தக்காளியை வந்து போட்டு வதக்கி நீங்கள் போடுறத விட இந்த மாதிரி இது போட்டு தக்காளியை வந்து ஒரு தக்காளியை வந்து நீங்கள் அரைச்சி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா குழம்பும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஒரு தக்காளி அறுத்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த ஒரு தக்காளி இதை வந்து நான் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், தக்காளி அரைச்சிட்டு அதை நான் வந்து ஊற்றிடுறேன். இதில் இதெல்லாம் ஊற்றி ஒன்றா நம்ம கொதிக்க வைக்கும் போது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. இது ரொம்ப ஈஸி, இவ்வளோ தான் இதோடைய இது, இவ்வளோ தான். இப்போ வந்து குழம்புக்கு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ உங்களுக்கு மீன் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு அளவுகளை கூட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ மீனுக்கு தான் நான் இப்போ வைக்கிறேன். இதை வந்து நல்லா கொதிக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் கொதிக்கும் போது கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா மீனெல்லாம் வேகணும்ல, மீன் வேகிறதுக்காக கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போயே நம்ம தக்காளி ஊற்றுற உடனே எப்படி சிவப்பாக இருக்குதுன்னு. காரம் போட்டு தான் செக்கச்சவேன்னு வரணும்னு இல்லை. நம்ம சிவப்பு பழைய மிளகாய் தூள் அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னா நீங்கள் தக்காளி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அப்படியே நம்ம வந்து அடுப்பில் வச்சுருப்போம். இப்போது நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கிடுவோம். பார்ப்போம், நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக பார்த்துட்டு இந்த மீன் எடுத்து போட்டுருவோம். நெத்திலி மீன். நெத்திலி மீன் வந்து உடனே போட்ட உடனேயே வெந்துடும். உடனே ஆஃப் பண்ணிடணும். போட்டு ஒரு கொதி வந்த உடனே அமர்த்திடணும். இல்லாட்டினா அப்படியே முள் தனியாக வந்துடும். நல்லா மளமளன்னு ஒரு ட்ரிப்பு கொதிச்சா போதும், உடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் மூடி வைப்போம். சுற்றி இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நடுவில் கொதிக்கும் போது நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், போட்டு ஒரு நிமிஷத்துலேயே இந்த மீன் வந்து விருவிட்டு ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். போதும், ஒரு கிண்டக்கூடாது, லேசாக ஒரு சுற்று சுற்றி விட்டிங்கன்னா இதாகிக்கிறோம். இல்லாட்டினா உடஞ்சி ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும், முள் தனியாக வந்துடும். போதும், இதோட ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம நல்ல NethiliMeenKulambu நம்ம வச்சாச்சு. நல்லா பாருங்கள், போட்ட உடனே வந்து வெந்து விருவிட்டுரும். அதனால சீக்கிரம் போட்டு சீக்கிரம் எடுத்துருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.